இங்க பாரு, அவளாம் போக மாட்டா. உன் வேலை என்னமோ அதை போய் பாரு. கிளம்பு முதல்ல நீ. எத்த அருவி, அன்பு, நீங்க கோயிலுக்கு கிளம்புங்கத்தா. இதுக்கெல்லாம் என்ன பொழப்பு வேண்டி கிடக்கு. மொத்தமா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உனக்கு இருக்குடி. பேச்சா பேசுறிய பேச்சு? பேசுங்கடி பேசுங்க. அத்தி என்ன பெரியம்மா இது மூட்டு பேச்சு பேசிட்டு போகுது? எனக்கே கோவமா வருது. என்னத்தா பண்ண சொல்ற? இது பேசுறதெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு தான் இருக்கணும்.
அருவி, நான் கோவிலுக்கு வரலடி.
ஏய், கோவிலுக்கு கிளம்பியாச்சு, இப்போ என்னடி வரலங்கிற? லூசு மாதிரி பேசாதடி. வா, நம்ம போயிட்டு வந்துடலாம்.
இல்லடி அன்பு, நான் கோவிலுக்கு வரல. எனக்கு மனசே கஷ்டமா இருக்குடி. தயவு செஞ்சு ப்ளீஸ், நான் உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், நான் கோவிலுக்கு வரல, என்னை விட்டுரு.
அன்பே, கிளம்புனது கிளம்பியாச்சுடி. இப்போ கோவிலுக்கு வராம எங்க போக போற? அங்க கௌதம் வீட்டுக்கு போக போறியா?
கௌதம் வீட்டுக்கும் போகல, நான் வரலடி. எனக்கு மனசு சரியில்லை. கோவிலுக்கு நிம்மதியாக ஜாலியாக போயிட்டு வரலான்னு நினச்சி தான் நான் கிளம்புனேன். ஆனால் ரொம்ப மனசை கஷ்டப்படுத்திடுச்சுடி. நான் வர்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, வரவும் பிடிக்கல. சாரிடி, நீ போயிட்டு வந்துரு மல்லிகாக்கா கூட, நான் வரல.
அடியே, கிறுக்கி மாதிரி பண்ணாத. கோவிலுக்கு கிளம்பிட்டு போல போலனா என்ன அர்த்தம் இதெல்லாம்? பிச்சு புடுவேன் பிச்சு. மரியாதைக்கு சொல்கிறேன், கிளம்பு, கிளம்பி போயிட்டு வா.
இல்லை அப்பதா, என்னை விட்டுரு. அந்த நாச்சியம் அப்பதா பேசுனதெல்லாம் என்னமோ ஒரு மாதிரி பேசுது, கஷ்டமா இருக்கு. நான் என்னமோ முல்லையத்தைக்கு விழுந்து அடிபட்டதுல சந்தோஷமா நினைச்சு சந்தோஷமா இருக்கேங்கிற மாதிரியே பேசுது. அப்படி நான் என்ன அதை நினைச்சு சந்தோஷமாவா இருக்கேன்? சொல்ல அப்பதா நீயே, எனக்கு கஷ்டமா இல்லையா? ஏன் அப்புறம் இப்படி பண்ணுது?
அவ கிடக்குறாடி, அவெல்லாம் ஒரு ஆள் வந்து பேசுறான்னு நீ அதை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்க. இங்க பாரு, இப்போ நீ போறியா என்ன? வா, நானும் கூட வாரேன்.
அருவி, கோச்சுக்காத ப்ளீஸ், தயவு செஞ்சு நான் வரல. இங்க இருந்து நீ வேணா போ, நான் வரலடி.
ஏன்டி இப்படி பண்ற? வரல வரலன்னு பிடிவாத பிடிச்சிட்டு இருக்க.
இல்ல அருவி, எனக்கு மைண்ட் சரி.
அருவி, அவ தான் வரலங்கிறா, சரி விடுத்தா. அவ பிடிவாத பிடிச்சிட்டான்னா அடுத்து அவளை ஒன்றும் பண்ண முடியாது. நீ கிளம்பி பார்த்து பத்திரமா மல்லியோட போயிட்டு வா. போடி எங்கிட்டு. உன்னை வந்து கூப்பிட வந்தேன் பாரு. ரெண்டு பேரும் எவ்வளோ நாள் ஆச்சு இந்த மாதிரி சேர்ந்தெல்லாம் போய். சரி, உன் பையனையும் என் பையனையும் தூக்கிட்டு போய் ஜாலியாக போயிட்டு வருவோன்னு தானே நினச்சி உன்னை வந்து கூப்பிட்டேன். கடைசியில் வரலன்னு சொல்லிட்டியல்ல. போ, நான் போகிறேன். சரிதா, அப்புறம் என்ன பண்ணுறது? கோச்சுக்காத. அவள் வரலங்கையில் நம்ம என்ன பண்ண முடியும்? சரி அப்பதா, இவ இப்படி பண்ணுவான்னு நான் நினச்சே பார்க்கல. அது வந்து பேசிட்டு போகுது, நீ இப்படி பண்ணுற. என் மாமியாரும் சோழியை முடிச்சாதான் சரிப்பட்டு வரும்னு நினைக்கிறேன். சரி அன்பு, நான் வரேன். பெரியம்மா, அப்பதான் போயிட்டு வரேன்.
சாரிடி, கோச்சுக்காத.
பேசாத நீலா. புள்ள ஆசையா பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டு வரலான்னு கிளம்புச்சு. எப்படிதான் எங்க இருந்தா தொலைஞ்சு வந்தாலோ தெரியல. இவ போய் வீடு வாசல சுத்தம் பண்ணி பாத்துக்கிற வேண்டியதானே மாயமிட்ட. ஏன் மேத்தியா கிடைச்சா அவளுக்கெல்லாம்? பாவம் பிள்ளைய வந்து பேசி அழ வச்சுட்டு போயிட்டான்.
அப்படிலாம் இல்ல அப்பத்தா, கஷ்டமா இருக்கு அது பேசுனது. அதான் சரி வீடு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ போய் வேலையை பாரு. எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, அதனால தான் நான் கோவிலுக்கே வரலன்னு சொல்லிட்டேன்.
சரிதா.
ஏம்மா, கால் இப்போ பரவாயில்லையா? பத்திரமா வச்சுக்குவியா? திருப்பிட்டு ஏதாவது இது பண்ணிட்டு இருக்காதம்மா. திருப்பி கால் ரொம்ப வலியாயிரும்னு சொல்லியிருக்காங்கல்ல. எங்கேயும் நடக்காத.
ஏதாவது வேணும்னா நான் அம்மா உன்கிட்ட பக்கத்துலேயே வச்சுட்டு போகிறேன். சாப்பாடுலேருந்து தண்ணியிலேருந்து எல்லாமே. சரியா? எது வேணாலும் என்கிட்ட கேளு. சரியா? எங்கேயும் நடந்து போகாதம்மா, அப்புறம் கால் திருப்பி பிரச்சனை ஆயிடும்னு சொல்லியிருக்காங்க டாக்டரு. நீ தான் பத்திரமா பார்த்துக்கணும். ம், சரியாம்மா?
எப்பட்றா கௌதம் நான் பார்த்துக்க முடியும்? இன்னைக்கு ஆயுத பூஜை, ஊரே வீடு வாசலை சுத்தம் பண்ணி அப்படி போட்டு வச்சிருக்காங்க ஊரு சனம் பூரா. நம்ம வீட்டை பாரு, போட்டது போட்டது படி கிடக்கு. அது நான் அங்கே போட்டது அங்கே அப்படி, அடுப்படி அப்படி, எல்லா இடமும் கச்சமுச்சா கச்சமுச்சான்னு குப்பை மேடு மாதிரி கிடக்குது. எப்பட்றா இதை பார்த்துக்கிட்டு தான் நான் உட்காந்துருக்கிறது? வீடு வாசலை சுத்தம் பண்ண வேண்டாமா சொல்லு? நான் ஒத்தாயில என்ன பண்ணுவேன்? எல்லாமே உன்கிட்ட கேட்கணுங்கிற, நான் எப்படி கேட்பேன்? நீ எல்லா நேரமும் பக்கத்தில் இருப்பியா? நீ வேலை வெட்டிக்கு போக மாட்டியா? எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்துட்டு போக முடியும் சொல்லியா? இந்த வீட்டை கூட குப்பையில் நான் உட்காந்துருக்க முடியுமா போட்டு போட்டு? சொல்லு, நான் பார்க்கணும் தானே.
இங்கே பாருமா, டாக்டர் பத்திரமா இருக்க சொல்லியிருக்காங்க. அதுக்காக நீ வீடு துடைக்கிறேன், வீடு கூட்டுறேன், சமைக்கிறேன், பாத்திரம் கழுவுறேன்னு வேலை வெட்டியை பார்த்த அந்த காலை ஊனி நடந்த அவ்வளவுதான். பத்திரமா பார்த்துக்க, கட்டை பத்திரமா பார்த்துக்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன். இனி நீ தான் பத்திரமா வச்சுக்கிட்டு இருக்கணும். சரியாம்மா?
ஏப்பா, அன்பு பேசினாளா உன்கிட்ட? என்னமோ கோச்சுக்கிட்டாளா? என்னமோ கோவம் சுள்ளுன்னு வந்ததும் அவங்க அம்மாவை பார்த்துட்டு திட்டிவிட்டேன், அதுக்கு எதுவும் கோச்சுக்கிட்டு எதுவும் பேசினாளாயா உன்கிட்ட?
இல்லைம்மா, ஃபோன் பண்ணலை.
நான் நல்லா இருக்கணான்னு கூட உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கலையா அவ?
இல்லையே, காலேருந்து இன்னும் பண்ணலை.
அப்படி என்னடா நான் பெருசா பாவம் பண்ணிவிட்டேன் சொல்லியா கௌதமு? அப்படி நான் என்ன பெருசா பாவம் பண்ணிவிட்டேன் அம்மா? அவ மாசமா இருக்கையில பெத்த தாய் கூட வந்து பார்த்துக்க மாட்டேன்ட்டா. அவங்க அப்பத்தாக்காரி வந்து பார்த்துக்கிடல. நான் தானேயா அவளை என் மக போல வச்சு அப்படி பார்த்துக்கிட்டேன். ஆ, நீயே சொல்லு கௌதமு, அப்படி பார்த்துக்கிட்டேல நானு. அப்ப கூட அவளுக்கு மனசாட்சியே இல்லையா? நான் ஒரு நல்லா இருக்கனா நல்லா இல்லையான்னு கூட அவ உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கவே இல்லையா? நேற்று வந்து சும்மா எட்டி பார்த்தவ, இருக்கிறேன் இருக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னவ கடைசியில் அவங்க அம்மாவை ஒரு வார்த்தை சொல்லவும் ஓடி போயிட்டா பத்தியா? போட்டு போ, எங்கிட்டோ நல்லா இருந்தா சரி. கௌதம, வீடு வாசம் அப்படி கிடக்குயா.
நீ சொல்கிறது கரெக்டு தாம்மா, உண்மைதான். கொஞ்ச நாள் நீ அவளை டார்ச்சர் பண்ணாலும் நீ ஆனால் அன்புவை நல்லாவே பார்த்துக்கிட்ட, எனக்கு தெரியும். நான் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்ட. ஆனால் நேற்று அவங்க அம்மாவை சொன்ன உடனே அவளுக்கு கோவம் வந்துருச்சு. இல்லைன்னா அவள் உன்னை பார்த்துக்கிறேன்னு தான் சொன்னான். நீ ஏன் தேவையில்லாம அவங்க அம்மாவை பேசின? சரி விடு, இப்போ என்னம்மா பண்ணுறது?
கௌதம, என்னாலலாம் எழுந்து ஒரு வேலையும் பார்க்க முடியாதியா? இங்கே பாரு, காலெல்லாம் ஊன முடியாது. டாக்டர் வேற காலெல்லாம் ஊனக்கூடாதுன்னு உன்கிட்ட தானே சொன்னாங்க. நீ தான் படித்து படித்து என்கிட்ட சொல்றியே ஊனக்கூடாது ஊனக்கூடாதுன்னு. அது மாதிரி காலெல்லாம் என்னால் ஊன முடியாதியா? ஆனால் நீ இந்த வீடு வாசல் இப்படியே போட்டிருக்க முடியுமா என்ன? அவ தான் கொஞ்சம் இப்போ நல்லா ஆயிட்டால்ல, அதுவும் தான் குழந்தை பிறந்து 20 நாள் ஆச்சுல்ல. நீ தான் போய் கூட்டிகிட்டு வாயேன். வர்றியா? ஏயா வரமாட்டாளா?
இல்லைம்மா வருவா.
அப்புறம் என்னையா போய் கூட்டிகிட்டு வாயா?
இல்லைம்மா. சரிம்மா. ஆமாம், நீ என்ன பண்ணுவ? பிள்ளைய கூட நீ பாட்டு கையில் வச்சுட்டு உட்காந்துருக்க முடியும். அவள் மற்ற வேலையெல்லாம் பார்த்துக்கிடுவாள்ல. சரிம்மா, அப்போ நான் போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன். ஆமாம், ஆயுத பூஜை அதுவுமா வீடு வாசல் இப்படி கிடந்தா நல்லாவா இருக்கும் சொல்லு? வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும் இல்லையா? சரி சரி, நான் போய் கூட்டிகிட்டு வந்துடுறேம்மா.
ஆ சரியா கௌதமு, போ போயிட்டு கூட்டிக்கிட்டு வா.
ஆ சரிம்மா.
கொஞ்சம் கூட என்ன பாவம் பார்க்காம அவ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பண்றா. போ, நானும் அவளை நல்லா வச்சுக்கணும்னு தான் நினைக்கிறேன். அவ கூட சண்டை போடக்கூடாது, நம்ம மருமும் நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு தான் நான் கௌதம் நினைக்கிறேன். அவளுக்கு தான் என்னை பற்றி புரிய மாட்டேங்குது. நான் இப்போ ஏன் சண்டை போட்டேன்? அவங்க அம்மா கூட நான் ஏன் சண்டை போட்டேன்னு சொல்லு சொல்லு. என்ன அங்கே கூப்பிட்டு வச்சு நீயும் சரி அவளும் சரி தாத்தா பேரை வைக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டீங்கல்ல, அந்த கோவம் தாங்க முடியாம தான் எல்லார்ட்டையும் காட்டுக்கத்தா கத்திட்டேன். மற்றபடி என்ன எனக்கு, மற்றபடி யார் மேலேயும் என்னையா கோவம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல.
சரி விடுமா, இதை நினச்சி எதுக்கு அழுதுட்டு இருக்க? நீ உடம்ப பாரு. நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேம்மா. நீ எதுவும் எழுந்து வேலை எதுவும் பார்த்துடாத. நாம கடையில் கூட வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்கிறலாம். சரியா? அப்பாவை நான் வாங்கிட்டு வர சொல்கிறேன். நான் அன்பு போய் குழந்தைய போய் கூட்டிகிட்டு வந்துடுறேம்மா.
ஆ சரியா கௌதம்.
அன்பு எங்கே கிளம்பியிருக்கா?
ஆ கௌதம், அத்தை நல்லா இருக்காங்களா? ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காங்களா?
நல்லா இருக்காக, இப்போதான் வீட்டில் கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு வரேன். ஆமாம், நீ என்ன ஒரு ஃபோன் கூட எனக்கு பண்ணலை?
இல்ல கௌதம், பண்ணல.
சாரி கட்டியிருக்க, தம்பியை கிளப்பி வச்சிருக்க, எங்கே கூட்டிகிட்டு போன?
எங்கேயும் நான் கூட்டிட்டு போலையே. ஒரு நிமிஷம் இரு வரேன்.
எங்கே போற?
கௌதம் பாரு, இவனுக்கு தூக்கம் வந்துருச்சு போல, தொட்டியில போட்டு வரேன்.
அன்பு ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளு. தூங்க வைக்க வேணாம், இங்க கொண்டு போக வேணாம்.
இரு, தூக்கம் வந்துருச்சுன்னு சொல்றல, கொண்டு வா கொண்டு வாண்ணா. அழ மாட்டானா? இப்போதைக்கெல்லாம் நீ கொஞ்சம் முடியாது, கண்டிப்பா அழதான் செய்வான். ஒரு நிமிஷம் இரு, நான் தொட்டியில போட்டு வரேன்.
ஏய் அன்பு, சொல்றதை கேளு ஒரு நிமிஷம், நான் உன்கிட்ட பேசணும். ஏ உன ஊருக்கு அன்பு
இரு கௌதம், கொஞ்ச நேரத்துக்கு கையிலே வச்சிருந்து திரும்பி அழதான் ஆரம்பிப்பான். நான் சத்த நேரம் போட்டு வந்துடுறேன்.
சொல்லிட்டே இருக்கேன். என்ன?
இரு கொஞ்ச நேரம், ஒரு நிமிஷம் இரு. ஏன் என்ன பேசணும்?
ஆ சொல்றத முதல்ல கேளு. அவனை போடாத, தூக்கிட்டே வா.
இரு இரு வரேன்.
சொல்ல சொல்ல கேக்குதா பாரு.
அப்பா வா கௌதம் உக்காரு. காலெல்லாம் ஒரே வழி இவ்வளோ நேரம் நின்றுட்டே இருந்தது அவனை வச்சுட்டு. அப்புறம் கௌதம் சொல்லணுட்டே இருந்தேன், நான் உனக்கு கால் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் தெரியுமா? உன் அப்பத்தா இருக்குல்ல, நாச்சியம் அப்பத்தா, அதுதான் இப்போ இங்கே வந்துட்டு போச்சு.
அப்பதான் எதுக்கு இங்க வந்துச்சு?
அதுவா, இங்க பாரு எப்படி திரும்ப திட்டுச்சு. திட்டினதெல்லாம் மறக்கவே முடியாது. அவ்வளோ திட்டு திட்டுச்சு. அப்படி நான் என்ன பண்ணேன்னு தெரில, அவ்வளோ திட்டு.
நாச்சியம் அப்பதான் எதுக்கு வந்து ஒன்ன திட்டணும்?
ஆயுத பூஜை அதுவுமா வீடு பஸ் சுத்தமா இல்லையா? நீ என்னடி பண்ற, போய் பார்க்க வேண்டியதானடி, உன் மாமியார் தான் கால் ஒடிஞ்சு அங்க கிடக்கல அப்படின்னு சொல்லி ஒரே திட்டு கௌதம். அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. குழந்தை வச்சுட்டு என்னால என்ன கௌதம் பார்க்க முடியும்? என்ன பார்க்க முடியும் சொல்லு? நான் என்ன பண்றது? யாருமே இல்லாம அந்த வீட்டுக்கு எப்படி நான் போவேன்? அதான்
நானே அதை பற்றி தான் சொல்லலான்னு வந்தேன் அன்பு. அம்மாவை இப்போ தான் வீட்டில் கூட்டிகிட்டு வந்து விட்டுருக்கேன். அம்மாவை டாக்டரு சுத்தர கால் ஊனக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எல்லாமே நாம தான் கேர் பண்ணி பார்த்துக்கிடணும். ஏன்னா ஃபுல்லாக அதனால எதுக்காக நான் வந்தேன் அப்படின்னா உன்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும். ஆமா அன்பு, கௌசியும் கூப்பிட்டு பார்த்தேன், அவள் வர மாதிரி தெரியல. சரி ஓகே, உன்னை கூட்டிகிட்டு போகலாம், நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை, குழந்தைய அம்மா கிட்ட கொடுத்துட்டேன்னா அது பார்த்துக்கும், நீ மற்றதெல்லாம் பார்த்துப்ப. அதுக்காக தான் நான் எதுவும்
என்ன கௌதம், இவ்வளோ நேரம் உங்க அப்பத்தா வந்து அவ்வளோ திட்டு திட்டிட்டு போச்சு, இப்ப நீ வந்து இப்படி பேசிட்டு இருக்க?
இல்லை அன்பு, சொல்கிறத புரிஞ்சுக்கோ. வரியா வரலையா? கூப்பிட தான் நான் வந்தேன். வா, குழந்தைய அதுக்காக தூங்க போடாத தூக்கிட்டு போகலான்னு வந்தேன். அதுக்குள்ளே நீ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்ட. சரி வா, தூக்கிட்டு வா போகலாம்.
இரு, அம்மா இல்ல, அம்மா அப்பத்தா இல்ல, ரெண்டு பேரும் தான் ஆடு மாடு ஓட்டி அங்க பக்கம் போயிட்டாங்க. நீ என்ன இப்ப கூப்பிட்டுட்டு இருக்க யாருமே இல்லாத டைம்ல?
யாரும் இல்லைன்னா என்ன, நம்ம போவோம், அப்புறம் சொல்லி தருவோம் அவங்கள்ட்ட நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு.
இல்ல கௌதம், முடியாது. அவங்க யாரும் இல்லாம அப்படி ஒன்றும் நான் தூக்கிட்டு வர மாட்டேன். அப்பாவும் இல்ல.
அன்பே விளாடாத, அங்கே ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும், அப்படியே மோசமாக கிடக்கு. அதுக்காக தான் நான் உன்னை கூப்பிட வந்தேன். நீ தான் இப்போ நல்லா க்யூர் ஆகிட்டீர்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? வா அன்பு போகலாம்.
இல்ல கௌதம், சாரி. அம்மா அப்பத்தா இல்லாம நான் வரமாட்டேன். அம்மா அப்பத்தா வரட்டும். கௌதம், அவங்கள்ட்ட கேட்டுட்டு தான் வரணும். கேட்காமலாம் நான் வரமாட்டேன் கௌதம். ஆமாம், அம்மா வரட்டும், அம்மாட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ணிக்கிடுவோம், சரியா? ஏன்னா பாவம் அம்மா, அவங்கள்ட்ட சொல்லாமல் அப்படிலாம் நம்ம வர முடியாதுல்ல, அதுக்காக சொல்கிறேன்.
என்ன நான் கூப்பிடுறேன், உன் புருஷன் நான் கூப்பிடுறேன், நீ வர மாட்டியா? அம்மாட்ட கேட்கணும் ஆட்டுக்குட்டிகிட்ட கேட்கணும்னு சொல்லிட்டு இருக்க. ஏன் இங்கனக்குள்ளே இங்கே தானே, அப்புறமா கூட வந்து பார்த்துக்கலாம் வா. சொல்லிட்டே இருக்கேன், எங்கள் வீட்டில் எவ்வளோ இதாக கிடக்கு பார்க்கணும் போயிட்டு அப்படின்னு கேட்கவே மாட்டேங்கிறா. உன் இஷ்டத்துக்கு தான் பண்ணுவியா?
இல்லை கௌதம், வர முடியாதுன்னா வர முடியாது. சும்மா நோய் நோய் நோயின்னு என்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்காத. வரலன்னா விட்டுட்டு போயேன். சொல்லிட்டே இருக்கேன், யார் வீட்டில் எல்லாம் கேட்டுட்டு போகலாம் அப்படின்னு வந்த உடனே சொல்லிட்டு போகலான்னு சொல்கிறேன். அதை விட்டுட்டு இப்பவுமே வா வா வா. அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்காது, இத்தனை நாள் இருந்துட்டு சும்மா போனா சொல்லு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்போ வர முடியுமா முடியாதா? எனக்கு டைம் இப்போ தான் இருக்குது, வேலை இருக்குது, நிறைய வேலை. வர முடியுமா முடியாதா அன்பு? கிளம்பி வா அன்பு. ஏன் அன்பு படுத்துற? வீட்டில் யாருமே இல்லைன்னு ஒன்று தெரியாது. எப்படி யார் பார்த்துப்பா? அம்மாவை பார்த்துக்கணும், வீட்டை பார்த்துக்கணும், எப்படி பார்க்கப்பா சொல்லு.
வரலன்னா விட, யாருமே இல்லாதப்ப வந்து கூப்பிட்டுட்டு வா வா வான்னு இருக்கா. போ, வர முடியாது இப்போதைக்கெல்லாம். அம்மா அப்பத்தா வரட்டும், அப்புறம் பார்த்துக்குறோம்.